வணக்கம் நண்பர்களே. மற்றுமொரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப நாம இந்த அழுக்காறாமை அப்படிங்கிறத பற்றி அந்த அதிகாரத்துல 2 குறள்கள் பார்த்துருக்கோம். நேற்று நம்ம அதை ஒரு நல்லா பார்த்தோம். அதோட அதுல இன்னைக்கு சந்தர்ப்பங்கள்ல சில இன்றைக்கு அரசியல் ரீதியாக நடக்கக்கூடிய சில காரியங்களையுமேயே அதுல சிலர் பேசுறதுகளை எல்லாம் கூட நாம அதெல்லாம் என்ன தவறுகள் நடந்துகிட்டு இருக்கு, எப்படிலாம் சிலர் பேசுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாம நேற்று சுட்டி காமிச்சோம். அது ஒன்றும் நாம எடுத்துக்கிட்ட சப்ஜெக்ட்ல இருந்து நாம விலகி போகல. ஆனா அது நமக்கு கொஞ்சம் சொல்ல வேண்டியது இருந்தது. அதனால நாம அவற்றை சொன்னோம். இப்போ இன்னைக்கு மூன்றாவது குறள் நாம பார்க்க இருக்கிறோம். மூன்றாவது குறள் என்ன சொல்லுதுன்னா, அறன் ஆக்கம் வேண்டாதான். அறன் ஆக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். அதாவது ஒண்ணு என்னன்னா, அறனும் ஆக்கமும் இந்த பொறாமையால் நம்மளை விட்டு போயிடும். கண்டிப்பாக அறன் இல்லாம போயிடும். நம்ம என்ன நல்ல காரியங்களையும் அதனால செய்ய முடியாது. எப்ப பார்த்தாலும் அந்த அதான் அழுக்கறுப்பான் அப்படின்னு அதுல வந்து அவர் முடிக்கார். எப்ப பார்த்தாலும் வந்து அந்த பொறாமை தீயிலே வந்து நாம வந்து எப்பவும் இருக்கக்கூடியவர்கள் தான் அழுக்கறுப்பான். எதை எடுத்தாலும் வந்து அவன் வந்து பிறருடைய அவன் அப்படி இருக்கானே, இவன் இப்படி இருக்கானே, இந்த மாதிரிதான் வந்து அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து திருத்திக்கிடவே முடியாது. கடைசியில நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான அவங்க ஒரு அறமான ஒரு காரியங்களை அவங்க வந்து செய்யவும் மாட்டாங்க, அவங்க செய்திருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட வந்து ஆக்கமும் இருக்காது. அதான் அந்த அந்த அறன் ஆக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். பிறனுடைய ஆக்கத்தை வந்து நாம வந்து பேணணும். ரொம்ப காலத்துக்கு முன்னாலெல்லாம் ஒரு கேரக்டர், ஒரு சிறுவயதிலிருந்தே ஒருத்தரை வந்து நாம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்திருக்கோம். ஆனா அப்போ வந்து நமக்கு அது தெரியலை, அவங்க என்ன மாதிரி இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியலை. ஆனா எங்க எதை எடுத்தாலுமே வந்து ஒரு பொறாமை கண்ணோட்டத்துல இப்படி இருக்காங்களே அப்படி இருக்காங்களேன்னு சொல்லி அதை தவிர வேற எந்த விதமான இதுவுமே அவங்க கிட்ட இருக்காது. கடைசியில வந்து அவங்க வந்து நல்ல முதிர்ச்சியாகி வயதாகி எல்லாம் வந்தாலும் அவங்க எவ்வளவோ காரியங்கள் வந்து பணம் வந்து சேர்க்கறதுக்காக எவ்வளவோ முயற்சிகள்லாம் பண்ணி சின்ன சின்ன வட்டிகளாக கூட அந்த ஒரு பெண்மணி ஒரு சிறு சிறு வட்டிகள் கொடுக்குது. யாராவது ஒருத்தர் வந்து கேட்டாங்க அப்படின்னாச்சுன்னா, ஒரு கறிக்கடைக்காரரு பக்கத்துல இருந்த ஒரு ஆளு, அவர்கிட்ட கொஞ்சம் நான் பணத்தை கேட்டா கொடுக்குறது, அவர்கிட்ட போய் கொஞ்சம் கறியை வாங்கிட்டு வர்றது.
இப்படி இந்த மாதிரிலாம் வந்து பணங்களை வந்து அந்த வட்டிக்கு கொடுக்கறது, அதனால பணம் சேர்த்தரலாம்னு நினைச்சு எவ்வளவோ காரியங்கள் வந்து அவங்க பண்ணுனாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அவங்கள்ட்ட வந்து அந்த ஆக்கமே உருவாகல. அதுதான் வந்து அவங்ககிட்ட வந்து கண்கண்ட இந்த குறளுக்கு ஒரு கண்கண்ட சாட்சியாக அந்த அம்மா இருந்தாங்க. அவங்ககிட்ட அந்த அறமான ஒரு காரியங்கள், அந்த ஒரு நன்மை செய்யறது அப்படிங்கிறது இல்லாமலேயே இருந்தது. அதே சமயத்துல வந்து அவங்களுக்கு வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில வந்து அவங்க வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து முன்னேறலாம், முன்னேறி இருக்கலாம். அவங்களுடைய மனப்பான்மைகள் வந்து கொஞ்சம் மாறி இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் அவங்களுக்கு பணம் கொஞ்சம் சேர்ந்திருக்கும், வந்து அந்த வசதி வாய்ப்புகள் வந்து உருவாகி இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு அவங்க பட்ட பிரயத்தனம் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப எப்படியாவது நம்ம வந்து பணத்தை சேர்க்கிற மாட்டோம் அப்படின்னு சொல்லி பண்ணுனாங்க. ஆனா முழுக்க முழுக்க வந்து அவங்க வந்து பொறாமையினுடைய ஒரு உருவமாக இருந்தாங்க. அதனாலதான் திருவள்ளுவர் சொல்றாரு, அறன் ஆக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். ரொம்ப பொருத்தமான ஒரு குறள். அப்ப நம்ம வந்து என்ன செய்யணும்னா, பிறர்களுடைய முன்னேற்றம், பிறருடைய நலன், பிறருக்கு ஏதாவது வந்து ஒரு நல்ல காரியங்கள் செய்யறது, அதனால அவங்க வந்து நல்ல காரியங்கள் அவங்களுக்கு இருந்ததுன்னா அதை கண்டு பொறாமைப்படாமல் தான் வந்து அந்த பொறாமை எண்ணத்தில் இல்லாமல் பிறருக்கு வந்து செய்யக்கூடியது. இப்படிப்பட்ட தன்மைகள் வந்து இருந்துச்சுன்னா தான் அது வந்து பிற நாக்கம் வந்து வேணும். நீங்க வந்து வெறுமையா வந்து நாம வந்து எதையும் வந்து ஒரு அறனோ ஒரு ஆக்கமோ இதெல்லாம் வந்து வெறுமையா அது பாட்டுல வந்த நாம வந்து பிறருடைய நன்மைக்காக சில காரியங்களை நாம் செய்யணும். அப்போ வந்து பிறருடைய அந்த வளர்ச்சி, பிறருடைய செல்வம், பிறருடைய படிப்பு, பிறர் வந்து நன்றாக இருக்கக்கூடிய எந்த தன்மையும் நாம வந்து பொறாமை கொள்ளாமல் நாமளும் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும். அந்த பிற நாக்கத்துக்கு நாம ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னா நமக்கு வந்து அது வந்து கண்டிப்பாக வந்து நல்லதாகத்தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த அறனும் வராது நமக்கு, இதுல வந்து ஆக்கமும் வராது. கண்கூடாக கண்ட காட்சிகள் பார்த்தா வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். சிறு வயது பையங்க எல்லாம் அதோ அதே இடத்துல இருந்து வாழ்ந்து பார்த்து அது எல்லாம் நம்ம இது பண்றோம். ஆனால் அவங்க பட்ட பிரயத்தனத்திற்கு அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. அறனும் அமையவில்லை, ஆக்கமும் அமையவில்லை. அதனால்தான் திருவள்ளுவர் சொல்றார், அழுக்கறுப்பான் பிறராக்கம் பேணாது அழுக்கறுப்பான். அதான் அவரு அத சொல்லும்போது அதுல உள்ள இந்த வார்த்தைகள்லாம் பார்த்தீங்களா, அறன் ஆக்கம் வேண்டாதான் என்பார். யாருப்பா அது? அந்த மாதிரிலாம் இதெல்லாம் நமக்கு ஆச்சரியமா இருக்கும் இல்லையே. அறன் ஆக்கம் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு போனியாம்ல. ஆமா, அதான் வந்துகிட்டு நான் இப்படி அப்படி உள்ளவன் தான் அப்படி இருப்பான்ப்பா. நீ வந்து அந்த மாதிரி வந்து அந்த அறனும் ஆக்கமும் வந்து உன் வாழ்க்கையில வேணும்னு நினைச்சா இதை விட்டுரு. இந்த அழுக்கறுப்பான்ங்கிற இந்த தன்மையை வந்து நீ வந்து விட்டுரு. அப்பதான் வந்து உன்னுடைய வாழ்க்கையில வந்து நீ வந்து உனக்கு இது கொடுக்கப்படும்.
எவ்வளவு வாழ்க்கையில கண்கூடா கண்ட இந்த ஒரு காட்சி அப்படியே வந்து ஞாபகம் இருக்கு. இதை நான் வந்து இந்த குறளை வந்து படிச்சு இதை சொல்ல வரும்பொழுதுதான் எனக்கு அந்த ஞாபகம் வருது. ஆகா, நம்ம கண்கூடாக கண்டதாச்சே அது. ஆகா, அவங்க அதனாலதான் வந்து வாழ்க்கையில அவங்க கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வத்தை ஈட்டிருக்க முடியும். ஐயோ, இது போயிடுச்சு. முழு காரணமும் இந்த அறனும் ஆக்கமும் வேண்டாதான் என்பான் தான் இந்த வேலையை செய்யும் நான் சொல்றேன். சரி நண்பர்களே, நாம வந்து இன்னைக்கு மூன்றாவது குறளை நாம பார்த்துருக்கோம். அடுத்தாப்புல வந்து நாலாவது குறள் என்ன இருக்குங்கிறதையும் நாம இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.